ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஃபஸ்ட்டு நம்ம சேனலில் ஹவுஸ் vlog வந்து போட போகிறோம். என் ஹஸ்பண்ட் வந்து இன்னைக்கு பீஃப் ஃப்ரை வந்து செஞ்சு தர போகிறாரு. லிவர் ஃப்ரை சப்பாத்திக்கு செஞ்சு தர போகிறாங்க. நம்ம எப்படி செய்கிறாருங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகே, செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம எப்படி செய்கிறாங்கங்கிறத பார்க்கலாம். என்ன பண்ணுறீங்க?
சீரகத்தை ஃபஸ்ட்டு போடுறோம்.
அப்படியே கொட்டுங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு
வெங்காயம், பெரிய வெங்காயம்,
பெரிய வெங்காயமா? ஓகே, வெங்காயம் வணங்க போகுது. அதுக்கப்புறம் என்னங்க பண்ணணும்?
கல்லுப்பு போடுவோம்.
கல்லுப்பா? ஓகே, நல்லா வணங்கிடுச்சு. அடுத்ததுங்க
இது கரம் மசாலா, கொத்தமல்லி தூள்,
ஆ ஓகே. என்ன போடுறீங்க?
கறி மிளகு.
கறி மிளகாத்தூள் வீட்டில் அரைச்சது.
ம்
ஓகே, கலரே பார்க்கவே சூப்பராக இருக்குங்க நிஜமா.
ம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க இல்லையா?
இல்லையே, ம்.
கொஞ்சம் கூட இல்லையா? சரி, இஞ்சி கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு.
ஓகே
கொஞ்சம் இஞ்சி கட் பண்ணிக்கலாம்.
ஓகே. இப்போ இஞ்சி பூண்டு கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை எடுத்து அப்படியே போட்டு வணக்கிடுங்க.
ஓகே, இப்போ லிவரை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இது ஈரல் கழுவி வச்சதை இதில் போட்டுடலாம்.
ம். ஓகே. நெக்ஸ்ட் என்னங்க போடுறீங்க?
காஷ்மீரி மிளகாய் தூள் கொஞ்சம்.
ஓகே, மிளகாத்தூள் போட்டாச்சு.
தண்ணி வந்து ஈரல் விடும், இருந்தாலும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே
வச்சிடலாம்.
ஓகே. மூடி வச்சு எவ்வளோ நேரம் கொதிக்கணும்?
ஒரு 10 மினிட்ஸ் இருக்கட்டும், நல்லா கொதி வரட்டும்.
ஓகே
Almost ready.
Okay.
உப்பு காரம் பார்க்குறியா?
பார்க்குறேன். வருங்க.
கொஞ்சம்
சூப்பராக இருக்கே கலரு, பயங்கரமாக இருக்க மாட்டேங்குதே. Gravy fry. ம்,
Liver fry
super super. காரம் கொடுங்க பார்க்கலாம்.
பார்த்துட்டு சொல்லு எப்படி இருக்கும்.
சூடாக இருக்குது.
ரொம்ப சூடாக இருக்கா? ஈரல் வெந்திருக்கா?
சூப்பராக இருக்குது. நல்லா வெந்துருச்சு, சூப்பராக இருக்குது.
டேஸ்ட், கிரேவி, உப்பு காரம்,
எல்லாமே சூப்பராக இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது. Super super.
இந்த பெப்பரோட ஃப்ளேவர் வந்திருக்கா இல்லையா? பெப்பர் தூள் போட்டோமே.
பெப்பரோட ஃப்ளேவர் நல்லா இருக்குது, ஏன்னா லாஸ்ட்டாக போட்டிங்கல்ல. சூப்பர். அவ்வளோதான், பீஃப் லிவர் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு.
இன்னொரு ஒரு 2-3 மினிட்ஸ் இருக்கட்டும்.
இங்கே கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் கிடைக்காதனால அதை வந்து போட முடியல.
ஆஃப் பண்ணி.
போட்டுக்கிட்டால் இன்னும் கொஞ்சம் வாசமாக இருக்கும் நல்லா. ஓகேங்க, ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இனிமேல் சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட வேண்டிதான். Okay, super fry. சூப்பராக இருக்குங்க, செம்மையாக செஞ்சுருக்கீங்க. Thank you. Super. Okay, சூப்பராக என் ஹஸ்பண்ட் வந்து இன்னைக்கு சமைச்சிட்டாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Bye bye.
Bye bye. Bye bye.